அழைச்சிட்டு வரல,
ஒண்ணும் முடியலைங்க அம்மா. எல்லாரும் ஒரே ஒத்துமையால பேசுறானுங்க. ஒரு வய கூட வரமாட்டேன்னு சொல்லிவிட்டான்.
யோ போலீஸ் சொல்லியா, நீ போலீஸ் சொல்லியா?
இந்த விஷயத்த போலீஸ்ல சொல்லி என்னங்க பிரயோஜனம்?
நீ இருந்ததா என்ன பிரயோஜனம்?
நான் என்னங்க செய்ய முடியும்?
யோ ஒரு குதிரை வண்டி அழைச்சிட்டு வாய்யா.
வண்டி எல்லாம் கூட ஸ்ட்ரைக்குங்க அஜமா.
அடாடாடாடாடா. சரி, நம்ம சொந்த குதிரை வண்டி கட்டிட்டு வாய்யா.
நம்ம வண்டியா ரோட்ல ஓட்ட விட மாட்டானுங்க.
ஐயா நீ ஸ்ட்ரைக் பண்றியா இல்ல நீ ஸ்ட்ரைக் பண்றியா? சரி, நான் நடந்தே போய் எங்கேயாவது காரியத்தை முடிச்சுண்டு அப்புறம் வந்து பேசிக்கிறேன்.
என்ன எங்க போறே?
யமலோகத்துக்கு.
ஜாக்கிரதையா போயிட்டு சீக்கிரம் ஆத்துக்கு வந்து சேருங்க.
என்னடி சொன்ன?
இப்படியே வெளிய போனா பாக்குறவா நாலு பேர் சிரிப்பா, முகத்தை மறைச்சிட்டு போங்க.
எனக்கு வர கோபத்துக்கு வந்து உனக்கு என்ன பண்ற மாதிரி பேசு.
அதுக்கு சொல்லலைங்க ஐயா, தம்பி என்னமில்லாம ஆத்து சொல்லுவான். என் கண்ணுள்ள போதே அவனுக்கு ஒரு காத்தட்டை போட்டுட்டா நிம்மதியா போகும்.
ஆமாமா, செய்திட வேண்டியதுதான். நானும் ஊருக்கு போய் வந்து அவனை பார்க்கவே இல்லை. வரட்டும், நான் சொல்றேன். ஆமா, எங்க அவன்?
இதோ கையோட கொண்டு வந்திருக்கேன். மாப்பிள்ளை உங்களை பார்க்க வெக்கப்படுறாரு.
வாரோய் மாடசாமி பிள்ளைவாள், தென்பாண்டி சூரரே, வெடிகுண்டு வீரரே, சௌக்கியமா இருக்கிறோம். உம் இலை வடை. ஆமா, நான் ஊர்ல இல்லாத சமயத்துல பெரிய வேலையெல்லாம் செஞ்சுட்டியாமே நீ?
ஹைகோர்ட்ல தீர்ப்பாயிடுச்சு, இதுக்கு அப்பீலே கிடையாது.
ஆமா, நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வரத்துக்கு முன்ன என் கல்யாணத்துக்கு என்னங்க அவசரம்?
கவலையே படாத, உன் புள்ள குட்டிங்க கல்யாணம் எல்லாம் சுதந்திர நாட்டுலதான் நடக்கும்.
இது நல்லா இருக்குது.
ஐயா, நானும் உன்ன மாதிரி தான் பேசிக்கிட்டு இருந்தேன். பெரியவங்களுடைய கட்டளை மீற முடியல, என்ன பண்றது? என்னென்னமோ நடந்து போச்சு. மீனாட்சி, நம்ம சரித்திரத்தை பையனுக்கு கொஞ்சம் சொல்லு.
நீங்க தான் சொல்லுங்களேன்.
அப்பா மாடசாமி, வெள்ளக்கார சிறைக்கு போறதுக்கு முன்னால வீட்டு சிறைக்குள்ள இருந்து முதல்ல பழகிக்கணும்.
என்னது, நம்ம வீடு சரியா இருக்கு உங்களுக்கு? நல்லா இருக்கு. இப்படி எல்லாம் பேசினா அந்த தம்பி பயந்துரு போகுது.
யார் அவனா பயப்படுவான்? பயங்கர பயலாச்சு அவன். இலை, பெரியவங்க சொல்ல கட்டாது.
நாடே அடிமைப்பட்டிருக்கும் போது எனக்கு எதுக்குங்க ஐயா கல்யாணம்?
இல்ல, ஒன்ன பொறுத்த வரைக்கும் முதல்ல பெத்த தாய், அப்புறம் தான் பிறந்த பொண்ணார். வயதான தாய்க்கு நீ ஒரே பிள்ளை. அவங்களுடைய ஆசீர்வாதம் இல்லாம நீ எந்த காரியம் செஞ்சாலும் அது பயன் தராது. நமக்கு தாய் தானே கண் கண்ட தெய்வம். அந்த தாயினுடைய மனம் குளிர என் தம்பியை போல இருக்கிற உனக்கு கல்யாணம் செய்து வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்ன மீனாட்சி, நீயே சொல்லு.
ஆமா தம்பி, சரின்னு சொல்லு.
அவர் என்ன சொல்றது? சரி,
பிள்ளைவாள், வெற்றி வெற்றி.
பாருங்கள் சிவம், பாருங்கள், அமருங்க.
வாங்க.
என்ன வெற்றி?
தொழிலாளர்கள் கோரிக்கையை நிர்வாகம் ஒப்புக்கொண்டு விட்டது.
அப்படியா?
வேறு வழி இல்லாத ஒப்புக்கொண்டார்கள். சங்கர் பெரியார் பிரமாதமான வேலை செய்து விட்டார்.
இப்ப வேலைக்கு ஏறுங்க, வேலையை நிறுத்தினாதான் மதிப்பு.
அதுவும் நீ நிறுத்தி விட்டால் எல்லோரும் சிவாவை போல் ஆக வேண்டியதுதான். பலே பலே, தொழிலாளர்கள் வெற்றி விழா, மாடசாமியின் திருமண விழா.
ரெண்டையும் பிரமாதமா நடத்தி போடலாங்க. எப்படி மாப்பிள்ள?
அமோகமா இருக்கணும், அமோகமா இருக்கணும்.
என்னங்கய்யா அது?
கலெக்டர் விஞ்சனுடைய தடை உத்தரவு. நாம் நினைத்தபடி பிபின் சந்திரபால் விடுதலை தினத்தை கொண்டாடக்கூடாதாம்.
ஐயா, நம்ம சுதேசி கப்பல் கம்பெனியில அவசர கூட்டம் போட்டிருக்காங்களா, உங்களை உடனே வர சொன்னாங்க. ஐயா, என்னங்க அது?
கல்யாண மாப்பிள்ளை நீ எங்க வந்தாய்? உனக்கு தடை உத்தரவு அல்ல, நீ போ, சிவாவை வர சொல் போ.
நீங்கள் அரசாங்க தடை உத்தரவை மீறப்போவதா அதிகாரிகள் உங்கள் மீது கோபமாக இருக்கிறார்கள். சுதேசி ஆர்வத்தால் விபுலச்சந்திரரின் விடுதலை தினத்தை கொண்டாடுவது ஆபத்து.
ஆபத்து உங்களுக்கு மட்டுமல்ல, எல்லோருக்குமே கஷ்டம்.
பணம் போட்ட பல பேரு கம்பெனியிலிருந்தே விளைவிக்கிறதா பயமுறுத்துறாங்க.
நாம் செய்வது வியாபாரம், இதில் தேசியம் கூடாது.
கப்பலோட்டி லாபம் சம்பாதிக்கும் அளவுக்கு சுதேசியம் பேசினால் போதும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். என்னை பொறுத்தவரை அப்படி இல்லை. சுதேசியம் என்பது சுதந்திர கோயிலின் திறவுகோலாக நான் மதிக்கிறேன்.
என்ன செய்வது, பெரும்பாலான டைரக்டர்கள் பயப்படுகிறார்கள்.
ஆமாம், அளவுக்கு மீறியே பயப்படுகிறார்கள்.
கம்பெனியின் நலத்தை கருதி நீங்களும் கொஞ்சம் விட்டுக் கொடுப்பதுதான் நல்லது.
அந்த அக்கறை எனக்கு மட்டும் இல்லையா? என்னால் நமது கம்பெனியின் வளர்ச்சிக்கு இடையூறாக இருந்தால் என்னுடைய உதவி காரியதர்சி பதவியை இன்றே ராஜினாமா செய்கிறேன். இதற்காக தேசப்பணியை என்னால் நிறுத்த முடியாது. எல்லோரும் யோசித்து முடிவு சொல்லுங்கள்.
அத்தா, இந்த விடுதலை தின கொண்டாட்டத்துல எனக்கும் ஏதாவது வேலை கொடுங்க அத்தா.
வேண்டாம் கண்ணு, உங்க ராஜாங்கம் வீட்டோட இருக்கட்டும். வீட்டுக்கு உழைக்கிறவங்க நீங்க, நாட்டுக்கு உழைக்கிறவங்க நாங்க. வரட்டுமா?
வெற்றியோடு திரும்பி வாங்கத்தா. ஆமாம் தம்பி, நீயோ முன் கோபக்காரன், ஜாக்கிரதையா நடந்துக்கப்பா. சின்ன சிறுசு ஒன்னதான் நம்பி இருக்கு.
அதெல்லாம் நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்கம்மா.
வந்தே மாதரம். வந்துட்டேன் மாப்பிள்ள.
வந்தே மாதரம். நானும் வந்துட்டேன் சங்க. வாங்க புறப்படலாம்.
அடடடடே, சுதந்திர வெற்றி திலகமா இது.
ஆமாண்ணே, ஆமா.
என்னையோட எனக்கு சுதந்திரம் வந்தாச்சு.
என்ன உங்களுக்கு சுதந்திரமா?
ஆமா, எனக்கும் சுதந்திரம் தான். ரிட்டையர் ஆயிட்டேன். தம்பி, எனக்கு ஒரு கொடியை கொடுங்க.
ஆஹா,
இது உங்களுக்கு வேணாம். இன்னும் கொஞ்ச நாள்ல உங்களுக்கு பேரம் பிறக்க போறான். அவனுக்கு துப்பாக்கி பிடிக்க கத்து கொடுங்க. நாங்க வர்றோம். வா தம்பி.
வர்றோம் மாமா. வேலை வேலை.
வீரர்களே, வங்கத்தின் வேங்கை வினச்சந்திரபாலன் விடுதலை விழாவை கொண்டாடக்கூடாது என்று தடை உத்தரவு போட்டிருக்கிறது அந்நிய அரசாங்கம். தடையை மீறி நாம் விழாவை நடத்துகிறோம்.
எதுவரையிலும் அஞ்ச வேண்டாம், நாம் இருக்கிறோம். நல்லுயிரிந்தும் நாட்டின் மானத்தை காப்போம். தேச தியாகிகளுக்கு வீரவணக்கம் செய்வோம். வெல்க நமது சுதந்திர போர், வாழ்க நமது பாரதம்.
Oh, revolution. Everywhere revolution. Collector Winch இருக்கும்போது revolution. Nonsense. Mister Ash.
Yes sir, police military ready sir. தடை உத்தரவு போட்டுட்டேன். தூத்துக்குடி முதலிய ஊர்கள்ல அமல் நடத்த ஆர்டர் அனுப்பிட்டேன். இந்த முறை இவங்களை ஒலிக்கல இந்த ஜில்லா நிர்வாகத்தையே நாசமாக்கிடுவாங்க sir.
Oh, don't fear, Mister Ash, don't fear. பணக்காரன், பட்டதாரி, ஜமீன்தார் எல்லாம் நம்ம side. After all, Chidambaram Pillai, fool. அவனை தூக்கு போட்ட கூட, even if you hang him, nobody is going to care for him. சில கூலி பசங்க கூச்சல் போடுவாங்க. You just take care of them. Can't you?
Yes sir, yes
sir. அவங்க வந்திருக்காங்க சார்.
யார் மேன்? ஏன் அப்படி நாருங்கிறே?
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
இடியட்! இன்னொரு தடவை அப்படி சொன்ன டிஸ்மிஸ். போ, கொண்டு வா.
உட்காருங்கள். மிஸ்டர் விஞ்ச், என்ன சமாச்சாரம்? ஏன் அழைத்தீர்?
ஓ, மிஸ்டர் பிள்ளை. ம், கலெக்டர்ங்கிற மதிப்பு கொஞ்சம் கூட இல்லை. No respect, no respect.
உம்மை மனிதர் என்று மதித்ததால் தான் உமது அழைப்புக்கு மரியாதை கொடுத்து இங்கு வந்திருக்கிறோம்.
Who is this man? Oh, இந்த பரதேசி மேன் பேரு தான்.
மிஸ்டர் விஞ்ச், யார் பரதேசி? இங்கு குடியேறிய பிற நாட்டாருக்குத்தான் பரதேசி என்று பெயர். இவர் பாரதத்தின் வீர தலைவர்களில் ஒருவர், சுப்பிரமணிய சிவம்.
ஓ, என்ன மேன் மிஸ்டர் சுவார்மானிய சிவம்?
என்ன?
மன்னித்து விடுங்கள் பிள்ளைவாள், பாவம் தமிழ் அறியாதவன். போய் சவம் என்றால் செத்த பிணம் என்று பொருள். நான் ஜீவன் உள்ள சிவம் ஐயா, சிவம்.
சாரி மிஸ்டர் சிவம். என்ன மேன், நீங்க போற இடமெல்லாம் ஒரே ரகல் இருக்குது. ஏன்னா இது பிரிட்டிஷ் அட்மினிஸ்ட்ரேஷன் நடக்கிற நாடு நினைச்சீங்களா, இல்ல உங்க சொந்த வீடு நினைச்சீங்களா?
அப்படித்தான் நினைத்திருக்க வேண்டும். உங்கள் பேயாட்சியில் இதை பயங்கர காடாக மாற்றி விட்டீர்கள்.
எஸ் எஸ், நாங்க கார் ஆக்கி போட்டோம், அதை நீங்க சுடுகாடு ஆக்க பாக்குறீங்க இல்ல?
மனுஷன் வாயில நல்ல வார்த்தையே வராது போல் இருக்கே.
எப்படி மேன் வரும், எப்படி வரும்? ஏதோ போலீஸ் ரிப்போர்ட். நீங்க சட்டத்தை மீறி எவ்வளவு பெரிய குத்தமெல்லாம் செஞ்சிருக்கீங்க தெரியுமா? தெரியுமா?
நீங்க பயங்கரவாதிங்க. உங்களை பார்த்தாலே உடம்பெல்லாம் எரியுது. எரியுது.
உன் உள்ளம்தான் ஆதிக்க சூடு பிடித்து எரிகிறது. நம்மை பார்த்ததுமே எரிகிறதா? நாங்கள் என்ன நெருப்பா?
நெருப்ப கேட்கிற எரிமலை நீங்க. நீங்க நடந்த பூமியை நடுங்குது. பேசினா புரட்சி வருது, எழுதினா கலகம் வருது. மந்திரவாதிங்க மாதிரி ஜனங்களை ஆட்டி வைக்கிறீங்க, ஆட்டி வைக்கிறீங்க. என்ன மேன், என்ன நியூசன்ஸ் இது?
இல்லை, எங்கள் மக்களை வாட்டி வதைக்கும் அடிமை கொடுநெருப்பை ஆத்தி குளிர வைக்கும் பெருமழைதான் எங்கள் பேச்சும் செயலும்.
உங்க பேச்சு கேட்டா செத்த போனம் கூட எழுந்து வந்து சுதந்திரம் எங்கே, சுதந்திரம் எங்கே கேட்குது மேன்.
அதற்காகத்தான் நாங்கள் பாடுபடுகிறோம்.
ஆம், உறங்கி கிடக்கும் வீர உணர்ச்சிக்கு உயிர் கொடுத்து விடுதலை போராட்டத்தில் வெற்றி அடைவதே எங்கள் லட்சியம்.
விடுதலை போராட்டம் அரசியலை பத்தி உங்களுக்கு என்ன மேன் தெரியும்?
யாரை மேன் கேட்கிறாய்?
மற்றொரு முறை கேட்காதே. உங்கள் இனத்தவர் காடு மேடுகளில் சுற்றிய அந்த நாட்களிலேயே அறிவு திறம் படைத்து அரசியல் நெறிவகுத்து பாராண்ட பரம்பரையின் வீரப்புதவர்கள் நாங்கள்.
ஓ, ஓல்ட் ஸ்டோரி, பழைய கதை மேன், பழைய கதை.
புதிய காவியம் தொடங்கிவிட்டது. அதன் முதல் அத்தியாயம்தான் சுதந்திர இயக்கம்.
ஓ, சட்டத்தில் உள்ள எல்லா குத்தங்களும் செஞ்சிருக்கீங்க. உங்களுக்காக ஜெயில் வெயிட் பண்ணுது மேன், ஜெயில், பயங்கர சிறை.
சிறை என்ன சிறை? வீரபாண்டிய கட்டபொம்மனின் உயிர் பறித்த உனது பரம்பரை பாவத்தின் சின்னமான அந்த தூக்கு மரத்தை கூட நாங்கள் இன்னும் மறந்துவிடவில்லை.
What what
ஏன் வீரன் பெயர் சொன்னதும் வெள்ளை உடல் நடுங்குகிறதா?
ஓ, உன்னால அட்மினிஸ்ட்ரேஷனே கேட்டு போச்சு. நோ பீஸ் மேன், நோ நிம்மதி, நிம்மதியே இல்லை.
இனி என்றுமே நீங்கள் நிம்மதியை எதிர்பார்க்க முடியாது. எங்கள் சுதந்திர கோட்டையிலே தாயின் மணிக்கொடி பட்டொளி வீசி பறக்கும் வரை உமக்கு நிம்மதி இல்லை, எமக்கு ஓய்வில்லை. இதெல்லாம் உமக்கு புரிய போவதுமில்லை.
ஓ, ஷட் அப். நீங்க ரெண்டு பேரும் இந்த ஜில்லா விட்டே வெளியே போகணும். அது மட்டுமில்லை, அது மட்டுமில்லை, பாலிடிக்ஸை பத்தி அரசியலை பத்தி பேச மாட்டேன்னு ரைட்டிங்ல எழுதி கொடுக்கணும், எழுதி கொடுக்கணும்.
எழுதி கொடுக்க வேண்டுமா? பேச்சுரிமைக்கு தடையா? இனி இந்நாட்டு ஊமைகள் கூட உனது கொடுங்கோலை பற்றி பேசும், பறைசாற்றும். அப்படி நான் என்னையா பேசினேன்? என் நாட்டு மக்களை சுதேச பக்தி கொள்ள சொன்னேன்.
சொன்னேன் மேன், சொன்னேன். விதேசி பொருளை வெறுக்க சொன்னேன்.
ஆம், வியாதிக்கு மருந்து என்று சொன்னேன்.
ம், சும்மா இருந்த ஜனங்களை தூண்டி விட்டேன் மேன், தூண்டி விட்டேன்.
இல்லை, பயமென்னும் பள்ளத்தை தாண்டச் சொன்னேன்.
அதிகாரத்தை அவமானப்படுத்தினேன்.
இல்லை, அகம்பாவத்தை அழிக்க சொன்னேன்.
ம், பல தடவை எச்சரிக்கை செஞ்சேன், தடை உத்தரவு போட்டேன், கேட்கல, கேட்க மாட்டேன்.
<laughs> காட்டாற்று வெள்ளத்தை கையால் தடுக்க மாட்டான் புத்திசாலி.
அவமானம், அவமானம்.
அதுவே உமது ஆட்சிக்கு யாம் தரும் வெகுமானம்.
செய்ததும் குத்தம், இப்ப செய்ததும் குத்தம், குத்தம்.
தர்மத்திற்கு நீ தரும் பெயர் குற்றம் என்றால் அக்குற்றத்தை இந்நாட்டு முப்பது கோடி மக்களும் முன்னூறு கோடி முறை செய்து கொண்டே இருப்போம்.
பேசாதே மேன், பேசாதே.
பேச வைக்கிறாய்.
இதெல்லாம் விட இன்னொரு மா மா பெரும் புரட்சி செய்திருக்கு.
அதென்ன மாபெரும் புரட்சி? பயப்படாமல் சொல்.
பெங்கால்ல கலகம் செஞ்ச அந்த வந்தே மாதரம் ஓயாம சொல்லிருக்கே, சொல்லி கொடுத்திருக்கேன். வந்தே மாதரம், ஓ டேஞ்சரஸ் ஸ்லோகன்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம், அதுவே எங்கள் தாரக மந்திரம். இந்த நாட்டின் கடைசி தேசபக்தன் உயிர் பிரியும் வரை, அவன் உடல் வெந்து கருகி சாம்பலாகும் வரை இந்த புனித மந்திரம் முழங்கிக் கொண்டேதான் இருக்கும்.
வந்தே மாதரம்.
Vande Mataram, Vande Mataram, everywhere Vande Mataram. என் எதிரிலேயே வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். Sedition, conspiracy. Vande Mataram. I swear Vande Mataram.
மாமா என்ன வந்து போகலாமா? கூப்பிடுது கோர்ட்டுக்கு. இன்னைக்கு வஉசி விசாரணை.
இந்த மாப்பிள, உனக்கு எதுக்கு இந்த அரசியல் வம்பல்ல? நீயோ கவர்மெண்ட் உத்தியோகஸ்தன், ஏதோ லீவுல வந்திருக்க. ஒன்னமாவோட ஊரை சுத்தி பார்த்துட்டு சந்தோஷமாயிர.
சரி சரி, நேரமாச்சு,
வாங்க மாமா போலாம். மாப்பிள மாப்பிள மாப்பிள, என்ன பண்ணுமா இது?
நான் எவ்வளவு சொன்னேன் சித்தப்பா, அவர் கேட்கல.
கேட்கும்படியா சொல்லணும். புருஷனை பம்பரமா ஆட்டி வைக்க வேணாமோ?
போங்க சித்தப்பா.
சரி, நீர் போகலாம்.
சுப்பிரமணிய பாரதியார்.
சுப்பிரமணிய பாரதியார், சுப்பிரமணிய பாரதியார், சுப்பிரமணிய பாரதியார்.
சர்வ வல்லமையுள்ள தெய்வத்தின் சாட்சியாக நான் சொல்வதெல்லாம் உண்மை.
சர்வ வல்லமையுள்ள தெய்வத்தின் சாட்சியாக நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உங்கள் பெயர்?
தமிழ் கவிஞன் சுப்பிரமணிய பாரதி.
உமது தொழில்?
தொழில் நமக்கு தொழில் கவிதை, நாட்டுக்குழைத்தல், இமைப்பொழுதும் சோராது இருத்தல்.
ஓ, நீர்தான் இந்தியா பத்திரிகையின் ஆசிரியரோ?
ஆமா.
சிதம்பரம் பிள்ளை, சிவா, இவர்களை உமக்கு தெரியுமா?
சூரியனையும் சந்திரனையும் தெரியுமா என்று கேட்கிறீரே. சிவம் சிதம்பரம் இருவரும் என் இரு கண்விழிகள். இவர்களை இழந்தால் பாரதி பார்வையற்ற குருடனாவான்.
இவர்கள் பிரசங்கங்களை நீர் கேட்டிருக்கிறீரா?
நான் மட்டுமல்ல, நாடே கேட்டது, நல்லுணர்வு பெற்றது.
நீர் உமது பத்திரிகையில் அவைகளை வெளியிட்டதுண்டா?
ஓ, அதைவிட வேற என்ன வேலை எனக்கு இருக்கிறது? என்னுடைய பத்திரிகை மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள தலை சிறந்த பத்திரிகைகள் எல்லாமே அதை வெளியிட்டன.
அது அரசு நிந்தனையான பேச்சென்று கோர்ட்டு கருதுகிறது.
அவர்கள் அரசரை பற்றி பேசவே இல்லை. எங்கள் நாட்டை பற்றியும் அதன் மகத்தான வருங்காலத்தை பற்றியும் தான் பேசினார்கள்.
அப்போது தடை உத்தரவு அமலில் இருந்தது, நீங்கள் அறிவீர்கள் இல்லையா?
ம், பேசிக்கொண்டார்கள்.
அதை மீறுவது குற்றம், அதனால் ஆபத்து வரும் என்று உமது நண்பர்களுக்கு நீ சொல்லுகிறா?
சத்திய போர் செய்யும் சுதந்திர வீரர்கள் ஆபத்தைக் கண்டு அஞ்சுவதில்லை. நாம் ஆர்க்கும் குடியுள்ளோம், நம்மளை என்றோம்.
உமது பத்திரிகையில் நீர் அரசாங்கத்தை தாக்கி எழுதியதா உம்மையும் ஒரு ராஜத்வேஷி என்று நான் கூறுகிறேன்.
கூறிக்கொள்ளும், நன்றாக நானூறு முறை கூறிக்கொள்ளும், கவலை இல்லை.
சரி, நீர் போகலாம்.
போகிறோம்.
குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் சுப்பிரமணிய சிவம் என்பவர் தடை உத்தரவை மீறி ராஜத்வேஷ குற்றம் செய்திருப்பதால் அவருக்கு இந்தியன் பீனல் கோட் நூத்தி இருபத்தி நாலு ஏ செக்ஷன் படி பத்து ஆண்டுகள் தெய்வாந்திர தண்டனை விதிக்கிறேன். ஓட்டப்பிடாரம் வி ஓ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் ராஜநிந்தனை குற்றம் செய்திருப்பதாக கோர்ட் கருதுவதால் இந்தியன் பீனல் கோட் நூத்தி இருபத்தி நாலு ஏ செக்ஷன் படி இருபது வருஷ தீவாந்திர தண்டனை விதிக்கிறேன். சுப்பிரமணிய சிவத்துக்கு ஆதரவு கொடுத்து அவரை தூண்டிய குற்றத்திற்கு இந்தியன் பீனல் கோட் நூத்தி ஐம்பத்தி மூணு ஏ செக்ஷன் படி அவருக்கு இருபது வருஷ தீவாந்திர தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கிறேன். ஆக நாற்பது வருஷ தண்டனையையும் ஒன்றன் பின் ஒன்றாக அனுபவிக்க வேண்டும் என உத்தரவிடுகிறேன்.
இந்த சொல்லாத வயசுல உன்னை பிரிச்சு நான் எப்படி அப்பா உயிரோட இருப்பேன்? என்னங்க என்னங்க அண்ணா, உங்களுக்கு நாற்பது வருஷம் கடுங்காலம், அந்த ராமனுக்கே பதினாலு வருஷம் தானே அண்ணா. அண்ணா அண்ணா.
வாங்கி இந்த அக்கிரமத்தை பாத்தியாப்பா? ஆமா மாமா, அடிமை வியாதி எவ்வளவு பயங்கரமானதுன்னு இப்பதான் தெரியுது. இந்த ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும், பழி வாங்கியே தீரணும். ஐயோ, அட பாவிகளா!
அவனுக்கு ஒரு ஆபத்து வராதுமா, நான் போய் பார்த்துட்டு வர்றேன். ஐயோ வேண்டாம், இந்த நேரத்துல நீங்க போக வேண்டாம். அப்பா போயிருக்காரு, எப்படியோ அத்தான் அழைச்சிக்கிட்டு வந்துருவாரு. அம்மா, என் மனசு என்னமோ பண்ணுது, அவனை போய் நான் போய் பார்த்துட்டு வர்றேன். அத்தை.
மாரசாமி, சங்கர், ஏட்டு குருநாதையர், பரளி நெல்லையப்பர், இன்னும் இந்த கேங்கை சேர்ந்த அத்தனை பேரையும் இன்னைக்கு ராத்திரிக்குள்ள கண்டிப்பா அரெஸ்ட் பண்ணி ஆகணும். இல்லாட்டி நீங்க எல்லாம் டிஸ்மிஸ். போங்க.
வெள்ளை மிருகமே, இனி நீ வாழ முடியாது.
என்ன மாப்பிள்ள ஆவேசப்படுற? ஒரு டம்ளர் வெந்நீர் கொண்டா. அட ஓடி போ. சரி சரி, நடந்ததெல்லாம் மறந்துட்டு ராமா கிருஷ்ணான்னு வேலையை பாருடா மாப்பிள்ள, வேலையை பாரு. பொன்னம்மா, என்னம்மா பண்ற?
வந்துட்டேன் சித்தப்பா.
பயப்படாதம்மா, மாப்பிள்ள அப்படித்தான் பயமுறுத்துவார். புரட்சி ஜுரம் கொஞ்சம் அதிகமா காயுது, அவ்வளவுதான்.
மாமா, கப்பல் ஓட்டிய தமிழர் தலைவரை சிதம்பரம் பிள்ளையை தண்டித்தால் நாடு பொறுக்காது மாமா.
கண்ணம்மா தாயாக போறோம், அவளை விட்டுட்டு எங்கேயும் போயிடாத. நீ எனக்கு ஒரு உதவி செய்வியாப்பா?
செய்யறேம்மா.
நீ எனக்கு ஒரே பிள்ளை, உன் கையினால கொள்ளி வைக்கிற பாக்கியம் எனக்கு கிடைக்குமாப்பா? அப்படி செய்யலையானா என் நெஞ்சு வேகாது தம்பி, வேகாது. செய்வியாப்பா?
கவலைப்படாதீங்க, நான் எங்க இருந்தாலும் காத்தா பறந்து வந்துடுவேன். உங்களுக்கு செய்ய வேண்டிய கடைசி கடமையை செய்தே தீர்வேன். இது சத்தியம், சத்தியம்.
மாப்பிள்ளை, மாப்பிள்ளை போலீஸ் தேடிட்டு வந்து மாப்பிள்ளை, நீ ஓடி போ மாப்பிள்ளை. கண்டனத்தில் சுடுபடியான உத்தரவு மாப்பிள்ளை, நீங்க போகணும். பரவாயில்லை.
அம்மா, உங்களை விட்டுட்டு நான் எப்படி அம்மா போவேன்?
நான் சாக மாட்டேன்டா, நீ எப்படியா தப்பிச்சு போயிடப்பா.
மாப்பிள்ளை, நான் பாத்துக்கிறேன் மாப்பிள்ளை, நீங்க போங்க மாப்பிள்ளை.
ஆமா, அப்படி நாங்க கவனிச்சுக்கிறோம், நீங்க போயிடுங்க.
அம்மா, அம்மா, அம்மா,
போயிடுப்பா.
சிவகாமி,
அண்ணாச்சி,
சிவகாமி, சிவகாமி, ஐயோ சிவகாமி, நீ போயிட்டே சிவகாமி.